ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
புருவச் செஞ்சிலை கொண்டிரு கணைவிழி எறிய கொங்கை இரண்டெனும் மதகரி பொறமுத்தம் தரும் இங்கித நயவித மதனாலே. புகல சங்கிசை கண்டமதனில் எழ உருவச் செந்துவர் தந்ததரமும் அருள் புதுமை தம்பலமும் சில தரவரும் மனதாலே. பருகி தின்றிடல் அஞ்சுகமென மனதுருகி குங்கும சந்தன மதிவியர் படிய சம்பிரமரஞ்சிதமருள் கலவியினாலே. பலருக்கும் கடையென்ற நெய்கிழவும் மயலை தந்தரு மங்கையதமை வெகு பலமீர் கொன்றிடு வண்டனு முனதடி பணிவேனோ. பலருக்கும் கடையென்ற நெய்கிழவும் மயலை தந்தரு மங்கையதமை வெகு பலமீர் கொன்றிடு வண்டனு முனதடி பணிவேனோ. திருவை கொண்டொரு தண்டகவனமிசை அரவச் சங்கொடு வந்திடும் உழை உடல் சிதற கண்டக வெங்கரனொடு திரிசீரனோடு. திருவை கொண்டொரு தண்டகவனமிசை அரவச் சங்கொடு வந்திடும் உழை உடல் சிதற கண்டக வெங்கரனொடு திரிசீரனோடு. தினமில் தங்கிய கும்பகன் ஒரு பது தலை பெற்றும் வரை வென்றிடும் அவனொடு சிலையில் கொன்ற முகுந்த நரக மகிழ் மருகோனே. தினமில் தங்கிய கும்பகன் ஒரு பது தலை பெற்றும் வரை வென்றிடும் அவனொடு சிலையில் கொன்ற முகுந்த நரக மகிழ் மருகோனே. மறுவை துன்றிய பைங்குழல் உமையவள் சிவனுக்கன்பருளம்பிகை கௌரிகை மலையத்தன் தரு சங்கரி கருணை செய் முருகோனே. அருவை துன்றிய பைங்குழல் உமையவள் சிவனுக்கன்பருளம்பிகை கௌரிகை மலையத்தன் தரு சங்கரி கருணை செய் முருகோனே.
வடவெற்பங்கையலன்றணி குக சரவணையில் தங்கிய பங்கய முக தமிழ் மதுரை சங்கிலி மண்டப இமையவர் பெருமாளே. வடவெற்பங்கையலன்றணி குக சரவணையில் தங்கிய பங்கய முக தமிழ் மதுரை சங்கிலி மண்டப இமையவர் பெருமாளே. வெகு பலமிற்கொன்றிடு வண்டனும் உனதடி பணிவேனோ மதுரை சங்கிலி மண்டப இமையவர் பெருமாளே. முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் ஸ்ரீராம். புருவச்செஞ்சிலை என துவங்கும் மதுரை திருப்புகழ் கேட்டோம். இந்த பாடலில் திருவை கொண்டொரு தண்டகவனமிசை வர அச்சம் கொடு வந்திடும் உழை உடல் சிதற கண்டக வெங்கரனொடு திரிசீரனோடு ஸ்திரமில் தங்கிய கும்பகன் ஒரு பத்து தலை பெற்று உம்பரை வென்றிடும் அவனோடு சிலையில் கொன்ற முகுந்த நலம் மகிழ் மருகோனே என்கின்ற வரியிலே ராமாயண குறிப்பை உணர்த்துகிறார் அருணகிரி பெருமான். ராமகாதையின் யுத்த காண்டத்தை தொடருவோம். சேங்காலிபுரம் ஸ்ரீ ஸ்ரீ அனந்தராம தீட்சிதர் அவர்கள் அவருடைய உபன்யாசத்தில் எவரையும் ஒருமையில் பேசியதாக தெரியவில்லை. ராவணன் சிவபக்தன், ஆதலால் அவர் ராவணேஸ்வரன் என்றுதான் கூறுவார். அதோடு அவன் இவன் என்று ஏகவசனத்திலே யாரையும் பேச மாட்டார். அதுபோல காவிய நாயகர்களை பற்றி இன்று பேச முயற்சிக்கிறேன். லக்ஷ்மணனால் இந்திரஜித் இறந்ததும் அதனை தூதர் சிலர் ஓடிச் சென்று நடுக்கத்துடன் ஸ்ரீ ராவணேஸ்வரனிடம் கூறுகிறார்கள். அங்கனம் கூறிய தூதர்களை வாளால் எறிந்து துயரம் தாழாமல் விழுந்து புலம்புகிறார். பின்பு போர்க்களம் புகுந்து ஒரு நாள் முழுவதும் தேடி இந்திரஜித்துவின் தலையை காணாது பெரும் துயருற்று புலம்பி தவித்து தன் அரண்மனைக்கு உடம்பை மட்டும் எடுத்து செல்கின்றார். மண்டோதரி மகன் உடல் மேல் விழுந்து கதறுகிறாள். ராவணன் இவற்றையெல்லாம் சீதையால் வந்ததன்றோ என்று நினைத்து அவளை கொல்ல வாளெடுத்து ஓடுகிறார். இதனை கண்ணுற்ற மகோதரன் என்ற அமைச்சன் தன் மன்னவனுக்கு ஏற்படும் பழியை நினைத்து அஞ்சி துணிவோடு அவர் பாதங்களிலே விழுந்து பெண் கொலையால் வரும் பழியினை பலவாறு எடுத்துரைக்கின்றார். அதனை செவிமடுத்த ராவணர் அச்செயலை கைவிட்டு மைந்தன் உடலை தைலத் தோணியிலே வளர்த்துமாறு கட்டளையிடுகின்றார். பிறகு போர்க்களம் சென்றதும் இரு படையும் கை கலக்க லக்ஷ்மணன் ராவணர் போர் நடக்கிறது. ராவணர் மோகப்படையும் லக்ஷ்மணர் ஆழிப்படையும் விடுகிறார்கள். விபீஷணனால் படைவில் எழிய ராவணன் விபீஷணன் மேல் வேலெறிகிறார். விபீஷணர் இது என் உயிரழிக்கும் என்று சொல்ல லக்ஷ்மணர் போக்குவேன் அஞ்சல் நீ என்று கூறும் கம்பர் வாக்கு, எரிந்த காலையில் வீடணன் அதன் நிலையெல்லாம் அறிந்த சிந்தையன், ஐயா இது என் உயிரழிக்கும், பிரிந்து செய்யலாம் பொருள் இல்லை என்றலும் பெரியோன் அறிந்து போக்குவல் அஞ்சல் நீ என்று இடையணைந்தான். லக்ஷ்மணர் வேலை தன் மார்பிலே ஏற்க எதிர்படும் பொழுது முன் நின்றெல்லாம் பின்னுற காலினும் முடுகி நின்மின் யான் இது விலக்குவென் என்று உரை நேரா மின்னும் வேலினை விண்ணவர் கண் புடைத்து இறங்க பொன்னின் மார்பிடை ஏற்றனன் முதுகிடை போக. முன்னே சென்றவர்கள் எல்லாம் பின்னே நிற்க காற்றினும் விரைந்து சென்று நின்மின் யான் இது விலக்குவேன் என்று சொல்லி லக்ஷ்மணருக்கு முன்னே விபீஷணன் செல்ல அவ்விருவரையும் விலக்கிவிட்டு வாலிமகன் அங்கதன் முன்பு செல்ல அங்கதனை விலக்கிவிட்டு வானரர் அரசாம் சுக்ரீவன் முந்துவார். ஹனுமன் விரைந்து செல்வார். அப்படிப்பட்ட துன்பத்தை இத்தகையது என்று கூற முடியுமா? வேலை ஏற்க பலரும் முந்த இறுதியிலே லக்ஷ்மணன் அந்த வேலையை ஏற்கிறார். விபீஷணர் ராவணனுடைய தேர்க்குதிரையையும் சாரதியையும் அழிக்கிறார். அரசபையிலே அரியணை மீது சினத்துடன் வீற்றிருந்த ராவணன் மகோதரனை நோக்கி எஞ்சிய சேனை யாவற்றையும் போர்க்கு வருமாறு முரசறைக என்று ஆணையிட்டார். அது கேட்ட அரக்கர்படை திரண்டது. ராவணர் கொடை மேற்கொண்டு போர்க்கோலம் பூண்டு தெய்வத்தேரை வரச் செய்து அதனை தொழுதார். மறையவர்க்கு தானமளித்து ரதமேறி பகையை ஒழிக்க வேண்டும் அல்லது நான் மடிய வேண்டும் என்று வஞ்சினம் கூறினார். வில் நான் இருந்து மிகுந்து ஆரவாரத்துடன் போர்க்கு புறப்பட்டார். அதனால் உலகமெல்லாம் நடுங்கின. வானர தலைவர் அஞ்சி குலைந்தனர். அப்போது விபீஷணர் ஸ்ரீராமரிடம் ராவணர் போர் புரிய வந்தனன் என்பதை கூறுகிறார். தேவர் வாழ்த்துரைக்க ஸ்ரீராமர் தேரேறி செல்லும் பொழுது ராமரை நோக்கி வருகிறார் ராவணேஸ்வரன். மகோதரன் ராமனால் மடிகிறார். தீ நிமித்தங்களை பொருட்படுத்தாது ராவணன் துணிந்து போர் செய்யும் பொழுது போர் திறங்களும் வர வலிமையும் சிறிது சிறிதாய் அழிய ஸ்ரீராமர் கடவுள் அவதாரமோ என எண்ணி யாரேயாயினும் போரிடுக என முடிவு செய்து அம்பு பட்டு ராவணன் மயங்கிய காலை கொல்லுமாறு மாதலி கூறியதை ராமர் ஏற்க மறுத்து தேறிய ராவணர் கடும் போர் புரிய பிரம்மாஸ்திரத்தால் ராமர் அவரை மாய்க்கிறார். ராவணேஸ்வரரின் முதுகு தழும்பு கண்டு ராமர் நாணிய பொழுது விபீஷணர் உண்மையை கூறி திரட்டுகிறார். பின்னர் பகை விடுத்து இறுதிக்கடன் செய்யுமாறு விபீஷணரை ராமன் சொல்ல விபீஷணன் துயரறுகிறார். ராவண் மனைவியர் புலம்ப மண்டோதரி பிரிவாற்றாது புலம்பி மாய்கிறாள். ராவணருக்கும் பிற அரக்கருக்கும் இறுதி கடன் செய்து வருந்திய விபீஷணரை ராமன் தேற்றுகிறார். ராமர் ராவணனுக்குரிய இறுதி கடனை செய்து முடித்த விபீஷணருக்கு ஆறுதல் கூறுகிறார். அடுத்த பதிவிலே தொடருவோம். முருகாசரணம். குஹர் அமர்ப்பணமஸ்து.